பாஜக பெண் பேச்சாளர் chaitra நடந்த பாதையை புனித நீரால் சுத்தம் செய்த கிராம மக்கள். மோசடி செய்த பணத்தில் பங்களா கட்டியது அம்பலம். பெங்களூருவில் கைதான சர்ச்சைக்குரிய வலதுசாரி பெண் பேச்சாளர் சைத்ராவிடம் 2 கோடி ரூபாய் போலீசார் பறிமுதல் செய்த நிலையில் அவர் கட்டி வந்த வீடு பாதியில் நின்றுள்ளது. அவர் நடந்த பாதையை கிராம மக்கள் புனித நீரால் சுத்தம் செய்த நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த கர்நாடக சட்டப்பேரவை தேர்தலில் பாஜகவிற்கு ஆதரவாக கடலோர கர்நாடகா பகுதியில் பிரச்சாரம் செய்து பிரபலமானவர் chaitra. மத வன்முறையை தூண்டும் வகையில் பேசி பாஜகவினர் மத்தியில் ஈர்க்கப்பட்டார். இதனால் சிறு வயதிலேயே பெரிய அளவில் கர்நாடகாவில் பேசப்பட்ட அவர் தற்போது சக கட்சி நிர்வாகியிடம் எம்எல்ஏ சீட் வாங்கி தருவதாக கூறி 7 கோடி ரூபாய் மோசடியில் ஈடுபட்டதாக புகார் எழுந்தது. வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைதான அவரிடம் பெங்களூரு மத்திய குற்றப்பிரிவு போலீசார் 2 கோடி ரூபாயை கைப்பற்றியுள்ளனர். இந்த நிலையில் அவர் குறித்த பல முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. மோசடி செய்த பணத்தில் அவர் தனது நண்பர் பெயரில் கஜனாரு என்ற கிராமத்தில் பங்களா கட்டி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவரது நண்பரும் பிடிபட்டுள்ளதால் வேலைகள் பாதியில் நின்றுள்ளன. இதனிடையே சிக்கமங்களூரு மாவட்டத்தில் உள்ள மாவினக்கட்டே என்ற கிராமத்தில் கடந்த ஆண்டு நடைபெற்ற கோவில் திருவிழாவின் போது நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதில் இரு பிரிவினரிடையே மோதல் வெடித்தது. இதற்கு சைத்ராவின் பேச்சுதான் காரணம் என கூறி ஒரு பிரிவினர் கிராம கோவில் கடவுளின் முன்பு சத்திய பிரமாணம் செய்துள்ளனர். இன்னும் ஒரு ஆண்டுக்குள் சைத்ராவுக்கு தண்டனை வழங்க வேண்டும். அப்படி வழங்கினால் தெரு முழுவதையும் புனித நீர் தெளித்து சுத்தம் செய்வோம் என வேண்டிக் கொண்டுள்ளனர். தற்போது ஒரு ஆண்டிற்குள் chaitra கைது செய்யப்பட்டதால் அந்த கிராமம் முழுவதும் புனித நீர் தெளித்து தூய்மை செய்துள்ளனர். இதேபோல் இந்த வழக்கில் மேலும் பல முக்கிய தலைவர்களின் தொடர்பு அம்பலமாகும் என chaitra எச்சரிக்கை விடுத்துள்ளதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன.